வணக்கம். 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் நேற்றைய போட்டியின் முடிவு இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமைந்திருந்தது. 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் அவுஸ்திரேலியாவை 8 விக்கெட்டுகளால் வீழ்த்திய இலங்கை தொடரின் மூன்றாவது வெற்றியை பதிவு செய்தது. அவுஸ்திரேலியாவுக்கு எதிராக சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் உலக கிண்ண போட்டியொன்றில் சதமடித்த முதலாவது வீரராக பத்தும் நிசாங்க வரலாறு படைத்தார். சர்வதேச 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் வரலாற்றில் இலங்கை அணி சார்பில் சதமடித்த இரண்டாவது வீரர் என்ற பெருமையும் பத்தும் நிசாங்கவை சாரும். இதற்கு முன்னர் மஹேல ஜெயவர்தன 2010ஆம் ஆண்டு சிம்பாப்வே அணிக்கு எதிரான போட்டியில் சதம் அடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச உலக கிண்ண வரலாற்றில் இலங்கை அணி அவுஸ்திரேலியாவை வீழ்த்தும் மூன்றாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இதற்கு முன்னர் 1996 மற்றும் 2009ஆம் ஆண்டுகளில் இலங்கையிடம் அவுஸ்திரேலியா தோல்வியடைந்திருந்தது. இம்முறை 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் அயர்லாந்து, ஓமான் மற்றும் அவுஸ்திரேலிய அணிகளை வீழ்த்திய இலங்கை சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளதோடு நாளை மறுதினம் சிம்பாப்வே அணியுடன் விளையாட உள்ளது.
ரசிகர்கள் அதிகளவில் திரண்ட பல்லேகலே சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணியின் தலைவர் தசுன் சானக களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தார். இதற்கமைய முதலில் துடுப்பெடுத்தாட களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியின் இன்னிங்ஸை அணித்தலைவர் மிச்சல் மார்ஷ், டிராவிஸ் ஹெட் ஆகியோர் ஆரம்பித்தனர். தனது ஓவரில் 4 பந்துகளை மாத்திரம் வீசிய நிலையில் மதீஷ பத்திரன காயம் காரணமாக மைதானத்தில் இருந்து வெளியேறினார். ஆஸ்திரேலிய அணியின் முதல் விக்கெட் 104 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டது. டிராவிஸ் ஹெட்டின் அதிரடி இன்னிங்ஸை வனிந்து அசரங்கவிற்கு பதிலாக அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்ட துஷான் ஹேமந்த 56 ஓட்டங்களுடன் மட்டுப்படுத்தினார். தலைவர் மிச்சல் மார்ஷ் 54 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். ஆஸ்திரேலிய அணியின் 7 வீரர்களால் 10 ஓட்டங்களை கூட கடக்க முடியவில்லை. வனிந்து அசரங்கவிற்கு பதிலாக இலங்கை அணியில் இணைக்கப்பட்ட துஷான் ஹேமந்த 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியதுடன் துஷ்மந்த சமீர 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 181 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்பெடுத்தாட களமிறங்கிய இலங்கை அணியின் இன்னிங்ஸை பத்தும் நிசாங்க கமில் மிஷாரவிற்கு பதிலாக நேற்றைய போட்டியில் அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்ட குசல் ஜனித் பெரேரா ஆகியோர் ஆரம்பித்தனர். முதல் விக்கெட்டாக குசல் ஜனித் பெரேரா ஓர் ஓட்டத்துடன் ஆட்டமிழந்தார். இரண்டாவது விக்கெட்டுக்காக ஜோடி சேர்ந்த பத்தும் நிசாங்க மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் 97 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பகிர்ந்து இலங்கை இன்னிங்ஸை வலுப்படுத்தினர். இது இலங்கை ரசிகர்களிடையே வெற்றிக்கான நம்பிக்கையை மேலும் அதிகரித்திருந்தது. இந்த தொடரில் தனது தொடர்ச்சியான மூன்றாவது அரைச்சதத்தை பதிவு செய்த குசல் மெண்டிஸ் ஒரு சிக்சர் மற்றும் 6 பவுண்டரிகள் அடங்கலாக 51 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இலங்கை அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்ற பத்தும் நிசாங்க ஆட்டமிழக்காமல் சதம் விளாசினார். இதன் மூலம் சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் அரங்கில் இலங்கை அணி சார்பாக 2 சதங்களை பதிவு செய்த முதல் வீரர் என்ற சாதனையை அவர் படைத்தார்.
மேலும் இம்முறை நடைபெற்று வரும் 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் சதமடித்த முதல் வீரர் என்ற பெருமையையும் பத்தும் நிசாங்க தனதாக்கிக் கொண்டார். பவன் ரத்நாயக்க ஆட்டமிழக்காமல் 28 ஓட்டங்களை பெற்றார். இலங்கை ரசிகர்களின் ஆரவாரங்களுக்கு மத்தியில் இலங்கை அணி 18 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து அபார வெற்றியை பதிவு செய்தது. இந்த போட்டியின் ஆட்டநாயகனாக பத்தும் நிசாங்க தெரிவு செய்யப்பட்டார். போட்டியின் பின்னர் இலங்கை அணி தலைவர் தசுன் சானக ரசிகர்களுக்கு இவ்வாறு நன்றிகளை தெரிவித்தார். உண்மையிலேயே எமது கடினமான காலப்பகுதிகளில் எம்மை ஆதரித்தமைக்காக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகவும் பெருமதியானது. அனைவருக்கும் மிக்க நன்றி. இனிவரும் காலங்களிலும் போட்டிகளுக்கு வருகை தந்து எமக்கு ஆதரவு வழங்குங்கள். எமது அணியால் நிச்சயமாக ஒரு சிறந்த தொடரை விளையாடி அரையிறுதிக்கு செல்ல முடியும். அதனை மனதிற்கொண்டு எமக்கு ஆதரவு வழங்குங்கள். மிக்க நன்றி. ரசிகர்கள் இலங்கை அணியின் வெற்றியை இவ்வாறு கொண்டாடி மகிழ்ந்தனர்.
Pathum Nissanka 100, beautiful 100. Sri Lanka Super 8 selection. Very proud of you.
අද හොඳයි තරඟේ, හොඳට සෙල්ලම් කරවුවා. පැතුම් නිස්සංගගේ ලකුණු ටික තමයි ඉතින්.
ගේමම්ම නෑ, ගේමම්ම නෑ. ශ්‍රී ලංකා මරු ඉන්දියාවටත් ගහනවා අපේ ලංකා කොල්ලෝ.
Well done, Sri Lanka! <laughs> We want them to win! <laughs> We're English! Up Sri Lanka!
Come on, Sri Lanka!
Sri Lanka is the best team. Best team.
போட்டியின் பின்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஆட்டநாயகன் விருது வென்ற இலங்கை அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசாங்க இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මං හිතන්නේ විකට් එක අපි
நாங்கள் ஏற்கனவே விளையாடிய ஆடுகளம் இது என்பதால் இது ஒரு சிறந்த துடுப்பாட்ட ஆடுகளம் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் நாங்கள் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தோம். அந்த தீர்மானம் சரியானது என்றே நான் கருதுகிறேன். முதலாவது விக்கெட் வீழ்ந்த பின்னர் நானும் குசல் மெண்டிஸும் ஒரு சிறந்த பவர் பிளே ஓட்டங்களை பெற திட்டமிட்டோம். அவர் ஒரு சிறந்த ஆரம்பத்தை வழங்கியதால் எனது இன்னிங்ஸை தொடர்ந்து கொண்டு செல்வது எளிதாக இருந்தது. அத்துடன் டியூ ஏற்படும் என எங்களுக்கு தெரியும். அதுவரை சாதாரணமாக துடுப்பெடுத்தாடவே நாங்கள் முயற்சித்தோம். உண்மையிலேயே உலக கிண்ணத்தில் ஒரு சதமடிக்க வேண்டும் என்பது எனது பெரிய இலக்காக இருந்தது. அதனை என்னால் அடைய முடிந்ததை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
මට ඒක ඇචීව් කරන්න පුළුවන්. ඉතින් ගොඩක් සතුටුයි ඒ ගැන මට.
இன்று பகல் நடைபெறும் அயர்லாந்துக்கு எதிரான போட்டியில் சிம்பாப்வே அணி வெற்றி பெற்றால் அவுஸ்திரேலியா அணி தொடரிலிருந்து வெளியேறும் அதேவேளை சிம்பாப்வே சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். சூப்பர் 8 சுற்றுக்கு தெரிவாகியுள்ள இலங்கை அணி எதிர்வரும் 22ஆம் தேதி பல்லேகல மைதானத்தில் இங்கிலாந்து அணியை எதிர்த்து விளையாடவுள்ளது. அந்த போட்டி மாலை 3 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதனிடையே அதே தினத்தன்று இரவு 7 மணிக்கு இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை சூப்பர் 8இல் சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.